அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் ஒரு பதிகமாகும். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். பாடல் எண் 3. கண்முதல் பொறியால் மனமுதல் கரணக் கருவினால் பகுதியின் கருவால் எண்முதல் புருடதரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவதரிதென உணர்ந்தோர் அண்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதியின் அரசே. உயிர்கள் தம்மை அடையும் வழியினை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படி விளங்க வைக்கிறார் என்பதை இந்த பாடல் விளக்குகிறது. மெய், வாய், மூக்கு, கண், காது என்னும் ஐம்பொறிகள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற 4 கரணங்கள், இவைகள் இயக்குவதற்கு அடிப்படையாக இருப்பது உயிர் உணர்வு. இவைகளால் எல்லாம் மனிதன் இறைவனை கண்டு அனுபவித்து விட முடியாது. வித்தை முதலிய ஆன்ம தத்துவங்களாலும் இறைவனை அறிந்து அனுபவிக்க முடியாது. சிவதத்துவம் என்கிற ஈஸ்வரம் முதலிய 5 தத்துவங்களாலும் இறைவனை அடைந்து அனுபவிக்க முடியாது. மேலே குறிப்பிட்ட தத்துவங்கள் எதனாலும் இறைவனை அடைந்து அனுபவிக்க முடியாது. சுத்த ஞான யோக சாதனைகளில் ஆன்ம தத்துவம் முதலியவற்றில் பரநிலையும் அபரநிலையும் உண்டு. இவற்றை பகுத்தறிவதன் மூலமாகவும் இறைவனை கண்டு அனுபவிக்க முடியாது. சில நடுவில் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் இருப்பதை உணர்ந்து தியானம் செய்து வருவதன் மூலமாகவும் இறைவனை அறிந்து அனுபவிக்க முடியாது. இறைவனின் பெருமையை உணர்ந்து உயிர்க்குலத்துக்கு பணி செய்து வருவதன் மூலமாகத்தான் இறைவனின் அருளை பெற முடியும். இந்த உண்மையை உணராமல் வாழ்க்கையை நடத்தி வருகிறோம். கடவுளை வெளிப்படையாக அனுபவிக்க முடியாமல் ஏதோ கற்பனைகள் செய்து காலம் கழித்து வருகிறோம். இறைவனை சார்ந்து நின்று உயிர்ப்பணி செய்து வருவதன் மூலமாகத்தான் ஒவ்வொருவரும் பக்குவம் பெற முடியும். அப்படி ஒவ்வொருவரும் அடைந்து வரும் பக்குவத்துக்கு ஏற்ப திருவருளும் தம் உண்மையை சிறிது சிறிதாக அவர்கள் உணரும்படி செய்து வருகிறது. இறை உண்மையை உணர்ந்து அதை அடைய வேண்டிய வழிகளில் முறையாக முயற்சிக்காமல் மக்கள் இனம் பல வழிகளில் முயன்று இறைவனை கண்டு அனுபவிக்க முடியாமல் திகைத்து நிற்கிறது.
மக்கள் இனத்தின் இந்த திகைப்பை போக்கி அவர்கள் இறைவனைக் கண்டு அனுபவிப்பது எப்படி என்று இறைவனே தம் பெருங்கருணையால் உணர்த்துகிறார். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான் நம்முள் இருந்து நம்மை இயக்கிக் கொண்டு இருப்பவர். இந்த உண்மையை அவரே நமக்கு அறிவுறுத்துகிறார். இதுதான் முதலும் முடிவும் இல்லாத இறைவனின் உண்மை நிலையாகும். இறைவனை நாம் வெளிப்படையாக காண முடியாவிட்டாலும் அவர் நம் உள்ளேயே தான் இருக்கிறார் என்ற உண்மையை இறைவனின் அருளினாலேயே உணர்த்தப் பெறுகிறோம். அண்முதல் என்ற சொற்றொடர் இந்த உண்மையை சூட்டுகிறது. அண் என்றால் நெருங்கி இருத்தல் என்று பொருள். முதல் என்றால் இறைவன் என்று பொருள். அண்முதல் என்றால் மிக நெருங்கியிருக்கிற இறைவன் என்று பொருள். நம்மிடம் அண்முதலாக இருக்கும் இறைவன் உலகத்தில் அண்டத்தில் ஆண்டவனாகவும் விளங்குகிறார். அனைத்தும் ஆண்டவர் இருக்கும் இடம்தான். அவர் எங்கும் எல்லா பொருள்களிலும் பூரணமாய் நிரம்பி இருக்கிறார். இருந்தாலும் நம் ஆன்ம அணுவில் அருளால் வெளிப்பட்டு அனுபவத்தில் விளங்கக்கூடியவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மிடம் எப்படி விளங்குகிறார் என்பதை பார்ப்போம். கரு உருவாகின்ற போது ஆண்கரு அணுவும் பெண்கரு அணுவும் ஒன்றை ஒன்று அணுகி ஒரே கருவாக உருவாக்குவதும் அண்முதலாகிய ஆண்டவரின் பெருங்கருணைச் செயல். கரு உற்பத்தியில் அண்முதல் பொருளான ஆண்டவரின் அருள் ஒளி கருவின் நடுவில் விளங்க ஓங்கார மூளையும் மற்ற தலை முதலான உடற்பகுதிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி முடிவில் குழந்தையாய் உருவம் பெறுகிறது. பிறகு தாய் வயிற்றிலிருந்து வெளிப்படுகிறது. பிறந்த குழந்தை தடித்து வளர்ச்சி பெற்று பக்குவம் பெறுகிறது. இவ்வாறு வளரும் குழந்தையிடம் ஆண்டவர் அருள் சிறிது சிறிதாக படிந்து அது தன்னையே உணர்ந்து கொள்ளும்படி செய்கிறது. அண்முதலாகிய மெய்ப்பொருள்தான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். அவர் இதுவரை தம் அகத்தில் மறைந்து இருந்தார். நம் அகத்தில் மறைந்து இருந்தார். அருள் நிலையை வளர்த்தார். தம் மெய்யருட்சக்தியை நம் உணர்விலே படியச் செய்தார். இதனால் நாம் இறைவனோடு இரண்டற்று ஒன்றி இருக்கும் உண்மையை உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுகாரும் மற்ற யாராலும் உணரப்படாத, உணர முடியாத இறை உண்மை அனுபவத்தையும் நாம் அடையத் தொடங்கி இருக்கிறோம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.